சுமானக்க மக்களே, என்ன மக்களே, இன்னைக்கான எபிசோட்ல தரமான சம்பவம் இருக்கு போலயே. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட்ல நம்ம அக்கா பாரு கடுமையா அவமானப்பட போறாங்க, கடுமையா ஒப்பாரி வைக்க போறாங்க. அந்த மாதிரி தான் ஒரு ரெண்டு நியூஸ் வந்து நேற்று நைட்ல இருந்து பரவிட்டு இருக்கு. நேற்று நைட்டு வீட்டுக்குள்ள வீக்லி டாஸ்க் கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அதான் அந்த டான்ஸ் ஆடுற டாஸ்க், அந்த டான்ஸ் ஆடி பாட்டை கண்டுபிடிக்கணும். அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம விக்ரம்கான டீம் மட்டும் தான் ப்ளே பண்ணிருக்காங்க. மத்த ரெண்டு டீமும் இன்னும் ப்ளே பண்ணல. நம்ம வினோத்துக்கான டீமும் ப்ளே பண்ணல, பாருக்கான டீமும் ப்ளே பண்ணல. அதுல நம்ம பாருக்கான டீம் வந்து கடுமையா அவமானப்படுறாங்களாம் ப்ரோ. நம்ம விக்ரம்கான டீமே 2 மணி நேரம் 32 நிமிஷம் எடுத்துக்கிட்டாங்களா? சாரி, 2 மணி நேரம் 38 நிமிஷம் எடுத்துக்கிட்டாங்க. அதுல நம்ம வினோத்துக்கான டீம் வந்து 2 மணி நேரம் 58 நிமிஷம் எடுத்துக்கிட்டாங்களா. நம்ம பாருக்கான டீம் 5 மணி நேரம் எடுத்துக்கிட்டதா நியூஸ் வந்துட்டு இருக்கு. இது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா நேற்று நைட்ல இருந்து போட்டுட்டு இருக்காங்க. 5 மணி நேரம் 25 நிமிஷம் எடுத்துக்கிட்டாங்களாம். அப்ப இன்னைக்கு பாரு காலி காய்ஸ். எங்க அக்கா நேத்து என்ன வாய் பேசிச்சு, நான் அந்த கண்டென்ட்ட பண்றேன், இந்த கண்டென்ட்ட பண்றேன், ட்ரிகர் பண்றதெல்லாம் எனக்கான கேம், நான் இப்படித்தான் பண்ணுவேன் அப்படித்தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அடுத்த டீமை என்ன மாதிரி நோண்டிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அக்காவுக்கு தரமான சம்பவம் இருக்கும் போலயே. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு அக்கா உட்காந்து கடுமையா ஒப்பாரி வைக்க போறாங்க. பட் இது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஏன்னா நேத்து நைட்ல இருந்து ரெண்டு நியூஸ் பரவிட்டு இருக்கு. ஒண்ணு இந்த டாஸ்க்கை பத்திய நியூஸ், இன்னொன்னு வீட்டுக்குள்ள கனிக்கும் நம்ம சாண்ட்ராக்கும் பயங்கரமான சண்டை வர்றதா சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மையா பொய்யான்னு தெரியல. பட் நேத்து நைட்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க கனிக்கும் சாண்ட்ராக்கும் கடுமையான சண்டை, பயங்கரமான வாக்குவாதம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னைக்கு என்ன லைவ் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன். முக்கியமா எங்க அக்காக்கான விஷயம் மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா இன்னைக்கு லைவ் பிளாஸ்ட் ப்ரோ, மக்கள்லாம் ஃபயர் விடுவாங்க. ஏன்னா நேத்துக்கான எபிசோட்ல அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை பண்ணாங்க. பாரு வந்து நேத்து வாண்டடா Divya மேல வன்மத்தை கக்கிட்டு அப்புறம் அதை வந்து கேம்னு மாத்திட்டாங்க. நான் வந்து கேமுக்காக பண்ணேன், அவ்வளவு வன்மத்தை கக்கிட்டு அது பேர் வந்து கேம்னு மாத்திட்டாங்க. ஓகேவா, Vinoth கிட்ட சொல்லியிருப்பாங்க. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நேத்து Divya அவர்கள் வினோத்தை பார்த்து நாயின்னு சொல்லியிருக்காங்க போல. ஆக்சுவலா இது நேற்று நைட்டு அட்ரஸ் பண்ணியிருக்கணும். பட் நேற்று நைட் என்னால் லைவ் வர முடியல, எனக்கு த்ரோட் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கனால என்னால் வர முடியல. அதனால இந்த வீடியோல அட்ரஸ் பண்றேன். நேற்று வந்து நம்ம Divya அவர்கள் வினோத்தை பார்த்து நாயின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களை பார்த்து வாடி போடின்னு சொல்லும் போது மட்டும் கடுமையா கோவம் வருது. வாடி போடி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு சண்டை போடுறாங்க. சாட்டர்டே சண்டே எபிசோட் வரைக்கும் கொண்டு போறாங்க. ஆனா நேத்து அசால்ட்டா வினோத்தை பார்த்து வொல் வொல் அப்படின்னு சொல்லிட்டு நாய் மாதிரி உள்றாருன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லி வச்சிருக்காங்க. இது என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தப்பு. ஏன்னா இவங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்த ஆளுக்கு வந்தா தக்காளி சட்னி என்ன. சோ எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு 10 பேரை சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த டாஸ்க்கை பத்தி ஒரு ரூமர் போயிட்டு இருக்குப்பா. அந்த ரூமரை ரொம்ப கிளியரா சொல்லிடுறேன். சொல்லிட்டு நம்ம மற்ற விஷயங்களுக்கு போயிடலாம். ஸோ உங்களுக்கே தெரியும், நேற்று வந்து அந்த டான்ஸ் ஆடுற டாஸ்க்கை கொடுத்துருந்தாங்க. அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் விக்ரம்கான டீம் மட்டும் தான் ஆடி இருந்தாங்க. ஸோ விக்ரம்கான டீமை பொறுத்த வரைக்கும் 2 மணி நேரம் 38 நிமிஷம் எடுத்துக்கிட்டாங்க. 5 பாட்டுல 4 பாட்டு கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஒரு பாட்டு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. 2 மணி நேரம் 38 நிமிஷம் எடுத்துக்கிட்டாங்க. ஓகேவா? ஸோ மத்த ரெண்டு பேருக்கான அந்த ரவுண்ட்ஸை நேத்து வைக்கல. நான் எதிர்பார்த்த நைட்டு ஃபுல்லா வைப்பாரு, நைட்டு ஃபுல்லா வச்சு எல்லாரும் காய வச்சிருவாருன்னு நினைச்சா அந்த மனுஷன் கட் பண்ணிட்டு இன்னைக்கு தான் வைக்கிறார் போல. ஸோ இன்னைக்கான லைவ்ல தான் அந்த சீன் வரும் போல. ஸோ இன்னைக்கான லைவ்ல ஃபர்ஸ்ட் உள்ள போக போறது எனக்கு தெரிஞ்சு பாருக்கான டீம் தான். ஏன்னா நேத்தே அவங்க வந்து ஒரு விஷயத்த பேசி வச்சிருந்தாங்க, 3 2 1 அந்த மாதிரி தான் உள்ள போகணும்னு சொல்லி பேசி வச்சிருந்தாங்க. அப்ப 3ஆம் நம்பர் டீம் வந்து விக்ரம், 2ஆம் நம்பர் டீம் வந்து நம்ம பாரு, 1ஆம் நம்பர் டீம் வந்து நம்ம வினோத்துக்கான டீம். அந்த வகையில பாருக்கான டீம் தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் உள்ள போவாங்க. பாருக்கான டீமை பொறுத்த வரைக்கும் காம மாமாவும் நம்ம பாருவும் தான் டான்ஸ் ஆட உள்ள போவாங்க. வெளியே உட்காந்து நம்ம ஆதிரை கனி இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த சாங்கை கண்டுபிடிப்பாங்க. ஆனா இவங்க 5 மணி நேரம் 28 நிமிஷமா 25 நிமிஷம், 5 மணி நேரம் 25 நிமிஷம் எடுத்துக்கிட்டதா சொல்றாங்க. என்ன ப்ரோ சொல்றேன், 5 மணி நேரம் 25 நிமிஷமான்னு கேட்டீங்கன்னா அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா ஆரியமாலா 2.0 தான். ஏன்னா ஆரியமாலா டாஸ்க் நமக்கு ஞாபகம் இருக்கும். ஆரியமாலா ஆரியமாலான்னு சொல்லிட்டு போட்டு கொலையா கொண்டாங்க. இவங்க 5 மணி நேரம் இழுத்துருக்காங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எல்லா பாட்டையும் இழுத்துருக்காங்க. ஏன்னா இவங்க ஒரு பாட்டு தான் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இப்ப நீங்க யோசிக்கலாம் ப்ரோ, 5 மணி நேரம் பிக் பாஸ் போக விட்டுருக்க மாட்டார் ப்ரோன்னு சொல்லிட்டு கண்டிப்பா போக விடுவாரு. ஏன்னா ஒரு சாங்குக்கு அந்த மனுஷன் 1 மணி நேரம் கேப் கொடுக்குறாப்ல. நேத்து விக்ரம்கான அந்த இதுல பாத்திருப்பீங்க, ஃபர்ஸ்ட் ஒரு சாங்கே கண்டுபிடிக்க முடியாம ரொம்ப திணறி இருப்பாங்க. அப்ப அந்த மனுஷன் கரெக்டா 1 மணி நேரம் கேப் கொடுத்திருப்பாரு. 1 மணி நேரம் அந்த பாட்டை கண்டுபிடிக்க ஸ்பேஸ் கொடுத்திருப்பாரு. இருந்தாலும் இவங்க கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இருந்த அந்த 1.5 மணி நேரத்துல தான் மத்த 4 பாட்டையும் டக்கு டக்குன்னு வளைச்சு வளைச்சு கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேவா? அந்த வகையில ஒரு பாட்டுக்கு அந்த மனுஷன் 1 மணி நேரம் கேப் கொடுப்பாப்ல. இதுல நம்ம பாருக்கான டீம் ஒரே ஒரு பாட்டை தான் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். ஒரே ஒரு பாட்டை தான் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அப்ப இன்னைக்கு பாருக்கான டீம் காலி. அப்போ ஒரே ஒரு மதிப்பெண்கள் கிடைக்கும். ஓகேவா? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பாட்டுக்கு ஒரு மதிப்பெண்கள் கொடுத்தாலும் கொடுப்பாங்க. அந்த வகையில பாருக்கான டீம் வந்து ஒரே ஒரு மதிப்பெண்கள் எடுத்ததா கேள்விப்பட்டேன். 5 மணி நேரம் வச்சு செய்ய போறாங்க. நீ பேசின பேச்சுக்கு நாளைக்கு படாத பாடு பட போற. அது நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும். பட் ரூமர்ஸா இருந்துச்சுன்னா ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. ஏன்னா அந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன்னு என்னோட இமேஜினரி லைஃப்ல போய் நான் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு பார்க்க. அது நடந்தா நல்லா இருக்கும். நேற்று நைட்டு இந்த ரெண்டும் பண்ற அட்டுழி இருக்கும். எப்ப எப்ப எப்பா உண்மையான காதலர்கள் கூட இந்த அளவுக்கு ரொமான்ஸ் பண்ண மாட்டாங்க ப்ரோ. அந்த அளவுக்கு கடுமையா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கு. பார்க்கவே அப்படின்னு தான் இருக்குது. சரி ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க கைஸ். நான் தான் டென்ஷன் ஆகணும், சாரி சாரி. அந்த வகையில நேத்துக்கான எபிசோட நீங்க பார்த்துருப்பீங்க. இவங்க வாண்டடா வெளியே வந்து நம்ம காமு கிட்ட பேசிட்டு நான் Divya வை ட்ரிகர் பண்ண போறேன், Divya வை அட்டாக் பண்ண போறேன், Divya ட்ரிகர் பண்ணாதான் அவ திருப்பி என்ன அட்டாக் பண்ண வருவா, அதுதான் கண்டென்ட் ஆகும், நான் வேனுக்குன்னே பண்ண போறேன்னு சொல்லிட்டு வேனுக்குன்னே போயிட்டு Divya வை ட்ரிகர் பண்ணிருப்பாங்க. அப்ப ஏகப்பட்ட வார்த்தைகளை விட்டுருப்பாங்க. மொட்டை கத்தி, கத்தி என்ன மொட்டையா இருக்கு, ஒன்னத்துக்கு ஆகாது போலன்னு சொல்லிட்டு வேனுக்குன்னே கிண்டல் பண்ணி வேனுக்குன்னே ட்ரிகர் பண்ணி அங்க ஒரு சண்டையை கிளப்பியிருப்பாங்க. அந்த இடத்துல Divya என்ன பண்ணிருப்பாங்கன்னா வினோத்தை கூட்டிருப்பாங்க. வினோத்தை நான் கேளுங்கண்ணா, வினோத்தை நான் கேளுங்கண்ணான்னு சொல்லிட்டு. இங்க எனக்குமே ஒரு விஷயம் குழப்பமா தான் இருந்துச்சு. ஏன்னா பாரு அட்டாக் பண்ணும்போது நியாயப்படி Divya தான் போய் சண்டைக்கு போயிருக்கணும். ஆனா எதுக்கு Divya வினோத்தை கூட்டாங்கன்னு தெரியல. பட் இங்க இன்னொரு விஷயமும் இருக்கு. அது வந்து ஆக்சுவலா லிவிங் ஏரியா, ஓகேவா? அங்க சண்டை போட்டா கண்டிப்பா நம்ம Vinoth எந்திரிச்சு வந்து அவர் சண்டை போடுவார், ஏமா கத்துறேன்னு சொல்லிட்டு. அதனால தான் Divya வந்து ஃபர்ஸ்டே வினோத்தை கூட்டு சொன்னாங்க. ஆனா வினோத்தை பொறுத்த வரைக்கும் உனக்கான சண்டையில நான் ஏமா வரணும்னு சொல்லிட்டு அவர் பல்ட்டி அடிச்சிட்டாரு. இங்கதான் எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. உனக்கான சண்டைக்கு நான் ஏமா வந்து கேட்கணும்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அந்த இடத்துல பாரு ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கும்போது Divya வந்து ஒருவேளை பாருக்கிட்ட சண்டைக்கு பிறந்தா டக்குன்னு Vinoth வந்து யாரை திட்டிருப்பாரு? Divya வை தான் திட்டிருப்பாரு. நீ ஏமா கடந்து கத்திட்டு இருக்க, அவ என்னமோ சொல்லிட்டு போறா, நீ ஏமா கத்துற, இது வந்து லிவிங் ஏரியாமா, அமைதியா இருமான்னு சொல்லிட்டு கண்டிப்பா அந்த மனுஷன் Divya தான் அடிச்சிருப்பாரு. ஏன்னே தெரியல, இந்த ரெண்டு பேருக்கும் பொருந்த மாட்டுக்கு. அப்பப்ப நல்லா இருக்கு, அப்பப்போ ஒரேடியா அந்த அளவுக்கு காணாம போயிடுறாங்க. அந்த வகையில நிறைய சண்டையை போட்டு உருண்டிருப்பாங்க. பட் அந்த சண்டைய, அந்த வன்மத்தை எங்க அக்கா நேற்று நைட்டு கேம்னு மாத்துறாங்க. Vinoth கிட்ட சொல்றாங்க, ஏய் நான் கேமா பண்ணேன்டா, இது என்னோட ட்ரிகர் கேம்டா, அவ சும்மா உட்கார்ந்துருக்கா, இது ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்கா, அப்ப எல்லாரும் சும்மா இருக்கும்போது அவளை நான் ட்ரிகர் பண்ணலாம்னு சொல்லி பண்ணேன்டா, இது என்னோட ட்ரிகர் கேம்டான்னு சொல்லி சொல்றாங்க. இங்க எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லக்கா. நீங்க என்ன சொன்னாலும் முட்டு கொடுக்கறதுக்கு வெளியே தற்கொலை கூட்டம் இருக்காங்க. ஆனா எனக்கு என்னன்னா, அங்க டாஸ்க் ஆடிட்டு இருக்கிறது எஃப்ஜே சுபிக்ஷா. நான் எப்படி பார்த்தா நீங்க அவங்கள தான் ட்ரிகர் பண்ணணும். ஆனா அதை விட்டுட்டு எதுக்கு நீங்க Divya ட்ரிகர் பண்ணீங்க அப்படிங்க எனக்கு சுத்தமா தெரியல. பட் இங்க இருந்து எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, அக்காக்கு பயங்கரமான இன்செக்யூரிட்டி இருக்கு, பயங்கரமான இன்செக்யூரிட்டி இருக்கு. நீங்க ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்கலனாலும் சரி, அதுதான் உண்மை. அதனால அக்கா வந்து என்ன பண்ணேன்னு தெரியாம அந்த பக்கம் டிவியில வர்ற அரோராவை யாரும் பார்க்க கூடாது, ஃபோக்கஸ் ஃபுல்லா நம்ம கிட்ட வரணும், அதுக்கு இவள சண்டை இழுத்தாதான் ஃபோக்கஸ் என்கிட்ட எடுத்துட்டு வர முடியும்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயத்த சேர்த்து வச்சு ஒரே விஷயமா பண்றாங்க. அரோராவை யாரும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, அப்ப இந்த பக்கம் அடிக்கும் போது எல்லாரும் என்ன ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, மொத்தத்தையும் மாத்தி என்கிட்ட எல்லா ஃபோக்கஸையும் கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு வேனுக்குன்னே ட்ரிகர் பண்றாங்க. ட்ரிகர் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியில் அதை கேம்னு மாத்துறாங்க. இது என்ன வகை கேம்னு தெரியல. நான் எப்படி நீங்க கேமா ட்ரிகர் பண்ணணும்னா அவங்கள தான் போய் ட்ரிகர் பண்ணணும், எஃப்ஜே சுபிக்ஷாவை. ஆனா Divya வை ட்ரிகர் பண்ணீங்க. இதுல Divya நேத்து எல்லா விஷயத்தையும் பண்ணி முடிச்சுட்டு நம்ம Vinoth வந்து டென்ஷனாகி கத்தி இருந்திருப்பார்ல, அதை பிடிச்சி வச்சு நேற்று என்ன மாதிரி பேசுறாங்கன்னா, அவர்கிட்ட சொன்னா அவர் வந்து வள்ளு வள்ளுன்னு நாய் மாதிரி வந்து விழுறாருன்னு சொல்லி சொல்றாங்க. இது ரொம்ப தப்பு. இவங்களை வாடி போடின்னு சொல்றதுக்கு முன்னாடி அவ்வளோ பெரிய பஞ்சாயத்து பண்ணி அவ்வளோ தூரம் சண்டையை போட்டு சாட்டர்டே சண்டே எபிசோட் வரைக்கும் கொண்டு போயிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தரை பார்த்து நாயின்னு சொல்றது ரொம்ப தப்பு. இந்த வீட்டுக்குள்ள ரொம்ப சகஜமா எல்லா வார்த்தையும் விட்டுட்டு இருக்காங்க ப்ரோ, ரொம்ப சகஜமா அதை விடுறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம Vinoth கூட ஒரு தடவை Divya வை பார்த்து என்ன சொல்லியிருப்பாரு, ஏதோ ஒரு பேர் சொல்லியிருப்பாரு, ஏதோ ஒரு பேர் சொல்லியிருப்பாரு, நரியா இல்ல நரி இல்ல, இது பேர் என்ன, ஏதோ ஒரு பேர் சொல்லியிருப்பாரு ப்ரோ. அவருமே ஏதோ ஒரு பேரை சொல்லி Divya வை கலாய்ச்சிருக்காரு. அது மாதிரி இன்னைக்கு Divya வந்து நாயின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே தப்பு. இது எனக்கு தெரிஞ்சு சாட்டர்டே சண்டே அட்ரஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் இது வந்து பெருசா எடுத்து யாருமே பேசல, வீட்டுக்கு ஒரு பஞ்சாயத்து ஆகல, அதனால அப்படியே மறைச்சிருவாங்க. இருந்தாலும் தப்பு தான், இருந்தாலும் தப்பு தான். வீட்டுக்குள்ள எல்லாருமே ஜாலியா வார்த்தைகள் பேசிட்டு இருக்காங்க. இந்த சீசனே ஒரு மாதிரி டாக்ஸிக்கா தான் போயிட்டு இருக்கு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. அந்த வகையில Divya வும் அப்பப்ப அவங்களுக்கான டெக்கோரம், அந்த ரெஸ்பெக்ட் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எங்கேயாச்சும் புதைச்சிட்டு அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுல Vinoth மேலே சின்ன சின்ன தப்பு இருக்கு ப்ரோ. ஏன்னா அவர் எப்பவுமே என்ன பண்றாருன்னா டக்கு டக்கு டக்குன்னு வெடிச்சிடறாரு. யாராவது ஒண்ணு ஏதாவது சொல்ல வந்தா அதை ஒரு செகண்ட் பொறுமையா கேட்க மாட்டேங்கிறாரு. ஒரு செகண்ட் பொறுமையா கேட்டு என்ன சொல்ல வராங்க, என்ன பேசுறாங்க, அந்த விஷயத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வெடிச்சா கரெக்டா இருக்கும். ஆனா அந்த மனுஷன் என்ன பண்றாருன்னா, அவருக்கு ஆப்போசிட்ல ஏதாவது ஒண்ணு பேச வந்துட்டா உடனே டிஃபென்ஸ் மோடுக்கு போயிடுறாரு. உடனே டிஃபென்ஸ் மோடு போயிட்டு டப்பு டப்புன்னு வெடிச்சிடறாப்ல. அதனால ஏகப்பட்ட தவறுகள் நடக்குது. நேத்து கூட பாத்தீங்கன்னா Divya பேசும்போது ஒரு செகண்ட் பொறுமையா கேட்டு ஒரு செகண்ட் நம்ம பாருகிட்ட போயிட்டு நீ அமைதியா இருமா, லிவிங் ஏரியா அமைதியாருன்னு சொல்லி சொல்லியிருந்தா அந்த டாபிக் பெருசா இருக்காது. ஆனா அந்த மனுஷன் என்ன பண்றாருன்னா பார்வை கண்டுக்காம ஃபுல்லா Divya அட்டாக் பண்ணிட்டு இருந்தார். அதனால தான் அவ்வளவு பெரிய பஞ்சாயத்தாச்சு. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
எனக்கு தெரிஞ்சு அவருக்கான கேப்டன்சி ஓரளவு நல்லா தான் போயிட்டு இருக்கு, குத்தம்லாம் சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்துட்டு இருக்காப்ல. யாருக்குள்ளேயும் சண்டை ஏத்தி விடணும் அந்த மாதிரி விஷயங்கள் கூட அவர்கிட்ட இல்ல, நல்லபடியா தான் கொண்டு போயிட்டு இருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கான டாஸ்க் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்ததான் அந்த ரெண்டாவது ரூமர் இருக்க கனி வர்சஸ் சாண்ட்ரா ஃபைட்டு, அது நடந்தாலும் நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வேற லெவல்ல இருக்கும். ஆனா கனி கிட்ட சாண்ட்ராவோட பேச முடியாது ப்ரோ. நீங்க எவ்வளவு வேணா பெட்டு கட்டலாம், கனி கிட்ட சாண்ட்ராவோட பேச முடியாது. 2 பாயிண்ட் வேணா கத்தி பேசுவாங்க, கத்தி பேசி அந்த பக்கமா ஏதாவது ஒரு முக்கில் போய் உட்காந்து ஊன்னு அழுதுட்டு இருப்பாங்க. அதை தாண்டி அவங்களால பண்ண முடியாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, கனி வர்சஸ் சாண்ட்ரா அப்படின்னு ஒரு ஃபைட் வந்துச்சுன்னா யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.